அமுனா தபன தபனாதிசாயி பூம்னா யதிராஜேன நிபத்த நாயகஸ்ரீஹி மகதி குரு பங்கி ஹார யஷ்டிஹி விபுதானாம் ஹிருதயங்கமா விபாதி. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம் இது. அவர் சொல்றார், இது வந்து ராமானுஜருங்கிறவர் ஒரு வைர நெக்லஸ் மாதிரியாம், கீழே பெண்டன்ட், அதுதான் ramanujar. இந்த பக்கம் ஒரு ஏழு பேர், அந்த பக்கம் ஒரு ஏழு பேர், அதுதான் இந்த முத்துக்கள் போட்ட அந்த நெக்லஸ். அதை வேதாந்த தேசிகநாதர் தன்னுடைய மார்பில் கட்டிண்டு பெருமிதமாக இருக்கார் அவர். அதுதான் இந்த ஸ்லோகம். ஆச்சாரிய பரம்பரையில் அதை வந்து ஒரு படமாகவே போட்டு ரொம்ப அழகாக அந்த வியா புக்கு புஸ்தகத்தில் போட்டிருக்கா. அதை அப்புறம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். அவர் வந்து திவ்ய தம்பதி, விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், நாதமுனி, உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆள வந்தார், பெரிய நம்பி, எதிராஜர். அது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற நெக்லஸில் இருக்கிற முத்தா முத்துக்கள். இந்த பக்கம் எதிராஜர்லேருந்து திருக்குருகைப் பிரான் பிள்ளான், எங்களாழ்வான், நடாதூர் அம்மாள், அப்புள்ளார், தேசிகன். அதே மாதிரி பாக பாஷ்ய பகவத் வி ஸ்ரீபாஷ்ய பகவத் விஷய காலக்ஷேபங்கள், அது வந்து மடைப்பள்ளி ஆச்சான், கிடாம்பி ஆச்சான், ramanujar, ரங்கராஜர், அப்புள்ளார், தேசிகன். ஸோ இந்த பக்கம் ஏழு, அந்த பக்கம் ஏழு, கரெக்டாக அந்த நெக்லஸ் வந்துடுது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக அந்த கமெண்ட்ரியில் எழுதியிருக்கான். சுவாமி தன் காலத்திலேயே ஆச்சாரிய பரம்பரையாகிற ஒரு அழகான மணி மாலையை போட்டு பெண்டன்ட் போட்டு ரொம்ப முத்து மாலை அப்படின்றார். முக்தாகாரம். ஏன் முக்தாகாரம்னா முக்தர்கள் திருநாட்டில் பெருமாளை அனுபவிக்கிற மாதிரி, மோட்சத்தை அனுபவிக்கிற மாதிரி இந்த முக்த மாலை கற்பனையாக சுவாமி தரிக்கிறாராம். அதுதான் அந்த ஹிருதயத்துக்கு அந்த அந்த செஸ்ட் ஹார்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால ராமானுஜரை வந்து அந்த ஹிருதயத்திலேயே அவரை அவரை வந்து அடான் பண்ணிட்டு ஹிருதயத்திலேயே ராமானுஜரை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த நெக்லஸ் அவர் போட்டுருக்காராம். இடையிடையே கூரத்தாழ்வான் புகழ் பாடும் ஸ்லோகமாகவே இந்த கருத்தை சொல்லுவானாம். பாஷ்யக்காரின் ஆச்சாரியர் அவர் திருவடி தொடர்பால் சிஷ்ய பரம்பரை அவர் திருவடி தொடர்பால் ராமானுஜருக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் ramanujar திருமுடி திருவடி சம்பந்தத்தினால உஜ்ஜீவனம் பண்ணா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ராமானுஜரே கூரத்தாழ்வான் தொடர்பால தான் எனக்கு மோட்சம், தன் கையில் கனி அப்படின்னு அப்படின்னு கருதுவார். அதனால் அமுனா இந்த சேவை தருகிற இந்த சேவை தருகிற ramanujar சுவாமிக்கு பாஷ்யக்காரர் அருகிலேயே எப்பவும் நின்று கட்டாட்சிக்கிறார் அப்படிங்கிற பாவம் ராமானுஜருக்கு. மற்ற ஆச்சாரியர்களை அதனால பி லிட்டில் பண்ணுறதா அர்த்தம் கிடையாது. எம்பெருமானாரின் எம்பெருமானாரின் சுடர் ஜோதி மீதி எல்லாத்தையும் பார்க்க முடியாத ஒரு மயக்கத்தை கொடுத்துட்றதான் வேதாந்த தேசிகனுக்கு. இது இதுவும் கமெண்ட்ரியில் ரொம்ப ஆச்சரியமான அனுபவ கருத்துக்கள். இந்த ஹாரத்தை மொத்தமாக நாம் போற்றுகிறோம். அதன் ஒளி, மதிப்பு, பெருமை, இந்த ஆச்சாரிய ஹாரம் அதை வந்து சுவாமி அடி அஸ்மத் ஆச்சாரியன் பரவாக்கோட்டை ஆண்டவன் இந்த யதிராஜ சப்ததிக்கு அர்த்தம் எழுதும்பொழுது அவர் சொல்றார், ராமானுஜன் அடியார்கள் இத்தகு குரு பரம்பரா ஹாரத்தை தினமும் மனதில் ஸ்மரித்து ஸ்துதித்து போற்ற வேண்டும். அப்படி எப்படி போற்றணும் அப்படின்னா, குரு பரம்பரா தனியன்களை ஏதோ ஒரு கிரமத்தில் அவரவர் மரபுக்கு ஏற்ற மாதிரி நித்தியானுசந்தேயம் பண்ணணும். சும்மா உபன்யாசம் கேட்டுன்னு என்ன மாதிரி இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் மீதி பேரெல்லாம் தனியனை சேவிக்கணும் அப்படின்னு சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக.